வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்கள் எல்லாரையும் இந்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி ரெண்டு ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி. சாதாரணமாக இந்த இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் போனீங்க அப்படின்னா புருஷெட்டா அப்படின்னு ஒன்று சர்வ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ஹார்டான ஒரு பிரெட் மேலே டொமேட்டோ அப்புறம் ஃபெட்டா சீஸ் அந்த மாதிரியெல்லாம் போட்டு ஒரு ஸ்டார்டர் மாதிரி ஒரு டிஷ். பட் இதை வந்து நம்ம வித்தியாசமாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு எக்ஸ்பென்சிவான இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லாமல் செய்ய போகிறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து Rusk Bruschetta. ஸோ இந்த Rusk Bruschetta பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். Rusk Bruschetta செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ரஸ்க் துண்டுகள், உப்பு ரஸ்காக இருந்தால் பெட்டர், ரஸ்க் துண்டுகள் பத்து பீசஸ், பொடியாக நறுக்கிய தக்காளி ஒரு கப், துருவிய பனீர் அரை கப், எலுமிச்சை சாறு இரண்டு டேபிள் ஸ்பூன், பேசில் அல்லது துளசி இலை அலங்கரிக்க, மிளகுத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ தேவையான பொருள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே தேவையானதெல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இந்த பேசில் லீஃப், பேசில் இல்லைனா துளசி இலை, இது வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காகத்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். சப்போஸ் இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ரெகுலராக வீட்டில் கிடைக்கிற துளசி இலை யூஸ் பண்ணலாம், இல்லைனா கொத்தமல்லி கூட யூஸ் பண்ணலாம். அது ஃப்ளேவர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பட் ஆனால் நல்லா தான் இருக்கும். அண்ட் யூஸ்வலாக இந்த ரெசிபிக்கு வந்து ஃபெட்டா அப்படிங்கிற சீஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஃபெட்டா அப்படிங்கிற சீஸ் வந்து ஒரு புளிப்பான ஒரு டேஸ்ட் இருக்கும், லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஃபெட்டா அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு சீஸ். அது வந்து நார்மலாக வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பனீர், நீங்கள் வந்து வீட்டிலையே பாலை திரிய வச்சுட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிட்டு பனீர் ரெடி பண்ணிக்கோங்க. அந்த திரிஞ்ச பாலை நல்லா டைட்டாக ஒரு மஸ்லின் துணியில் நல்லா புழிஞ்சிட்டு அது மேலே கொஞ்சம் வெயிட் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்லேயே பனீர் ரெடி ஆகிடும். காய்ச்சின பாலில் கொஞ்சமாக ரெண்டு சொட்டு எலுமிச்சை சாறு ஊற்றுங்க, அவ்வளோதான் நம்மளுக்கு தேவை. ஸோ அதை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்லேயே பனீர் ரெடி பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு அதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்குகிற பனீரை வந்து ஒரு கிரேட்டரில் போட்டு துருவி எடுத்துக்கோங்க. ஸோ பனீர் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பனீரில் நம்ம வந்து புளிப்பு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறோம் இந்த ரெசிப்பியில். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த பனீரே வந்து கொஞ்சம் ஃபெட்டா சீஸோட டேஸ்ட் வந்துடும். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து பன்னீர் யூஸ் பண்ணுறோம் லெமனோட. ஸோ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வந்து உப்பு இருக்கிற ரஸ்க், ரஸ்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஏலக்காய் இருக்கிற ரஸ்க் வாங்காதீங்க, அது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அது வந்து டேஸ்ட்டை மாற்றிடும். இந்த நார்மலான பேக்கரிஸில் போனீங்கன்னா உப்பு ரஸ்க்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி உப்பு ரஸ்க் வாங்கிக்கோங்க. இப்போ நிறைய பேர் ஆன்லைன்லேயே நீங்கள் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா, ஆன்லைன் ஸ்டோர்ஸில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வெரைட்டியான ரஸ்க் பிடிக்குதோ அதை வாங்கிக்கலாம். சில பேருக்கு கார்லிக் பிரெட் கிடைக்குது, ட்ரை கார்லிக் பிரெட் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம். இது எதுவுமே இல்லை, வீட்டில் கொஞ்சம் பிரெட் இருக்குது அப்படின்னா அதை நாலு பீஸாக ஸ்கொயர்ஸாக கட் பண்ணிவிட்டு வெறும் தவால எண்ணெயோ வெண்ணெயோ எதுவுமே போடாமல் வெறும் கல்லில் சிம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் ரெண்டு பக்கமும் வச்சிங்கன்னா அது அப்படியே ஹார்டாக கிறிஸ்ப் ஆகிடும். நீங்கள் அதையே வந்து பேஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து நான் நல்லா பொடியாக தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த ரெட் கலர் தக்காளி ஆகட்டும், கிரேப்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி ரெட்டிஷ் கலர் இருக்கக்கூடிய வெரைட்டி வெஜிடபிள்ஸ் ஆர் ஃப்ரூட்ஸ், அந்த ரெட் கலர் எதனால் இருக்குது அப்படின்னா லைகோபீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரோட்டினாய்டு அப்படிங்கிற ஒரு இதனால தான் அந்த ரெட் கலர் இருக்குது நம்மளுக்கு தக்காளியில். ஸோ தக்காளி வந்து நம்மளுக்கு நல்ல ரிச் இன் பொட்டாசியம். அதுக்கப்புறம் வந்துட்டு டொமேட்டோஸ் வந்து நம்மளுடைய ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நம்மளுக்கு ஹார்ட் ஃபங்க்ஷனிங் நல்லா இருக்கணும் அப்படின்னா தக்காளி நிறைய சேர்த்துக்கணும் டயட்டில். வைட்டமின் சியும் ஜாஸ்தி இருக்குது, அதனால் நம்மளுக்கு இம்யூனிட்டி வந்து நல்லா வளர்கிறதுக்கு தக்காளி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரிஃப்ரெஷிங்கான ஒரு ஜூஸியான ஒரு ஃப்ரூட் ஆர் வெஜிடபிள் அப்படின்னு சொல்லலாம் தக்காளியை. ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ரூட் வெரைட்டியாக இருந்தாலுமே வெஜிடபிள் கீழே தான் நம்மளுக்கு லிஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுக்கு நான் வந்து விதையோடவே போட்டிருக்கேன். டொமேட்டோஸுடைய பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா அல்சர் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து டைஜஷன் இஷ்யூஸ் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து டொமேட்டோஸ் சாப்பிடலாம். சப்போஸ் ஏதாவது கிட்னி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா தக்காளிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விதையை நீக்கிட்டு வெறும் டொமேட்டோவை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ரெகுலராக சேர்க்காம கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து தக்காளியை நல்ல பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்குனீங்கன்னா நல்லது. சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா இதை வந்து இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் ஒரு ஜஸ்ட்டு மத்து மாதிரி இருந்ததுன்னா அதை வச்சு கொஞ்சம் அப்படி க்ரஷ் பண்ணி விட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும் அந்த டொமேட்டோஸை. ஸோ இப்போ இந்த தக்காளியை வந்து இது பண்ணியாச்சு. இதில் இந்த பேசில் இலைகள் இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம். நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேசில் இலை இருந்ததுன்னா போதும்.
இதை நல்லா ஃபைனாக நறுக்கிக்கலாம். பேசில் வந்து நம்மளுக்கு டைஜஷனுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். எந்த வகையான வயிறு ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பேசில் சேர்க்கும்போது அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கப்புறம் கான்ஸ்டிபேஷன் மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா பேசில், டொமேட்டோ இதெல்லாம் ரெகுலராக நீங்கள் வந்து டயட்டில் நிறைய சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. ஸோ இப்போ இந்த இந்த பேசில் லீஃபை வந்து நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு கொஞ்சம் அப்படியே கையை வச்சு நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த வாசனை, அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இந்த பேசில் லீஃப்ஸை நல்லா க்ரஷ் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் வந்து முந்தி வந்து இதெல்லாம் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவே நிறைய இடங்களில் இது வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் முந்தி இருந்த அளவுக்கு கூட இது வந்து அவ்வளோ எக்ஸ்பென்சிவாக கூட இல்லை. இப்போ வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் ஆயிடுச்சு. அண்ட் நிறைய பேர் இதை வந்து வீட்டிலேயே கூட வளர்க்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு வாட்டி வாங்குறீங்கன்னா அந்த காம்பை நீங்கள் ஊனி வச்சுட்டு வீட்டிலேயே கூட வளர்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நெக்ஸ்ட்டு இந்த பன்னீர் இருக்கு இல்லையா, இந்த பன்னீரை வந்து கொஞ்சமாக ஒரு கப்பில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக இந்த லெமன் ஜூஸ், அந்த பன்னீரில் அந்த புளிப்பு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக, அந்த ஃபெட்டா சீஸுடைய டேஸ்ட் வர்ற மாதிரி பண்ணுறதுக்காக லைட்டாக லெமன் ஜூஸ் ஒரு நாலஞ்சு சொட்டு ஊற்றுனீங்கன்னா போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது. அதை போட்டுட்டு அது கூட கொஞ்சம் சால்ட், இந்த பன்னீருக்கு தேவையான அளவுக்கு சால்ட் அதை போட்டு நல்லா இப்படி மசிச்சுக்கோங்க. இந்த பன்னீரை நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ இதை மசிச்சுட்டு இதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். பாதியை சேர்த்துக்கலாம், முழுசாக போட வேண்டாம். பாதி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுலேயே கண் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு இதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற அளவுக்கு சால்ட். இப்போ இந்த தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தக்காளியில் இன்ஃப்ளமேஷன் கம்மி பண்ணக்கூடிய காம்போனன்ட்ஸ் நிறையவே இருக்குது. தக்காளிலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி இருக்குது, வைட்டமின் கே ரெண்டுமே இருக்குது டொமேட்டோஸில். ஸோ இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு இன்ஃப்ளமேஷனை நல்லா கம்மி பண்ணும். தக்காளியில் மெக்னீஷியம் கண்டென்ட்டும் கொஞ்சம் ஹையாக இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து வைட்டமின் சி அப்சார்ப்ஷன் அதுக்கெல்லாமே வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். அயன் அப்சார்ப்ஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். டொமேட்டோஸ் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம சாப்பிடக்கூடிய கீரை வகையறாலேருந்து நம்மளுக்கு தேவையான அயன் சத்தை வந்து நல்லா உறிஞ்சுறதுக்கு டொமேட்டோஸ் ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு.
அண்ட் இதில் வந்து கேலரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறதால வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அண்ட் இதில் பன்னீர் தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதால உங்களுக்கு வந்து பன்னீரில் பார்த்தீங்க அப்படின்னா சீஸில் இருக்கிற அளவுக்கு ஃபேட் கிடையாது. ஸோ பன்னீரில் வந்து ஃபேட் கொஞ்சம் கம்மி சீஸோட கம்பேர் பண்ணும்போது. அதனால் டயட்டில் இருக்கிறவங்க வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்கக்கூடிய மாதிரி ஏதாவது சாலட்ஸ் சேர்க்கணுங்கும்போது பன்னீரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நம்ம வந்து இதில் பன்னீர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஆல்ரெடி நம்ம வந்து அந்த பன்னீரில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊ ஊற்றிருக்கோம். இந்த டொமேட்டோஸ்லேயும் லைட்டாக கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கொஞ்சம் அப்படி அதை வந்து கொஞ்சம் க்ரஷ் பண்ண மாதிரி கலக்கும்போது கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி கலக்குங்க. அப்போ அந்த டொமேட்டோவில் இருக்கிற அந்த ஜூஸ் கொஞ்சம் நல்லா வெளியில் வரும். இன்றைக்கி நான் வச்சுருக்கிறது வந்து குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய ரஸ்க். நீங்கள் நல்லா பெரிய பெரிய ரஸ்க்கு கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இப்போது இன்றைக்கி வந்து இதுதான் அவைலபிளாக இருந்ததால் இதை கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன ரஸ்க்லேயும் வைக்கலாம், பெரிய ரஸ்க்லேயும் வைக்கலாம். குட்டி பசங்க வந்து ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ இப்போ இந்த டொமேட்டோஸு, பன்னீர், அதுக்கப்புறம் மிளகு, லெமன், உப்பு எல்லாம் போட்டாச்சு. இதில் இந்த துளசி இலை, பேசில் லீவ்ஸ் போடுறோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து எப்படி சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ காமிக்கிறேன். ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு எத்தனை துண்டு ரஸ்க்கு வேணுமோ அத்தனை துண்டு ரஸ்க்கு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. நல்லா அழகாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு ரஸ்க்லேயே இப்போ நிறைய வெரைட்டிஸ் வருது. கோதுமையில் பண்ணக்கூடிய ரஸ்க்கு வருது, அதுக்கப்புறம் வந்து மைதாவில் பண்ணக்கூடிய ரஸ்க் வருது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ரஸ்க்கு விருப்பமோ அது மாதிரி ரஸ்க் வாங்கிக்கலாம். மைதா ரஸ்க்கை விட கோதுமை ரஸ்க் வந்து ஹெல்த்துக்கும் நல்லது. ஸோ இப்போ இது இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தக்காளியை வந்து இது மேலே ஜஸ்ட் அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சிடணும், அவ்வளோதான். எப்போ நீங்கள் சர்வ் பண்ண போகிறீங்களோ அப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ரஸ்க் பீஸ் மேலேயும் டொமேட்டோவை வச்சுட்டு அது மேலே இந்த பேசில் லீஃபை வச்சிட்டிங்க அப்படின்னா சர்வ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா புளிப்பு டேஸ்ட் வேணும்னா நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பன்னீர், இதையும் வந்து சும்மா ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா பீஸ் அது மேலே அப்படி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்போ இந்த ஒரு ஈஸியான ரஸ்க் புருஷெட்டா வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நீங்கள் எந்த ஒரு பார்ட்டி இல்லைன்னா சாயங்காலம் பசங்க ஸ்கூல்லேருந்து வர்ற டைமில் நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணி வைக்கலாம். பசங்களையே செய்ய சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த சாலட் நீங்கள் அந்த டொமேட்டோ சாலடை ரெடி பண்ணி வச்சுட்டு ரஸ்க்கை அவங்க கையில் கொடுத்துட்டு அவங்களையே அதை டாப் பண்ணிவிட்டு சாப்பிட சொல்லுங்கள். சப்போஸ் இதில் வந்து உங்களுக்கு ரஸ்க் வேண்டாம் அப்படின்னா ரொம்ப இன்னொரு ஒரு சிம்பிளான ஒரு சஜஷன் இருக்குது. உப்பு பிஸ்கெட் இருக்குது இல்லையா, மொனாக்கோ பிஸ்கெட்டோ இல்லை வேறு எந்த ஒரு உப்பு பிஸ்கெட் எந்த வெரைட்டியாக இருந்தாலும் அந்த உப்பு பிஸ்கெட் மேலே கூட நீங்கள் இந்த டொமேட்டோ சாலடை வந்து அது மேலே போட்டு சாப்பிடலாம். ஸோ அது வந்து நல்ல ஒரு மாதிரி ஒரு க்ரன்ச்சி பேஸ் அண்ட் ஒரு ஜூஸி டாப்பிங்கோட அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அண்டு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். இப்போ ரொம்ப டீஹைட்ரேட்டடாக இருக்காங்க, வெயில் வெளியே ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்னா அந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி இந்த ரொம்ப எண்ணெயில் பொரித்து ஆயில் அப்படியே தழும்ப தழும்ப இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸை விட இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் வந்து ஹெல்த்துக்கும் நல்லது, ப்ளஸ் ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்கும் அண்ட் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. அண்ட் இதில் வந்து நிறைய நியூட்ரியன்ஸும் நம்மளுக்கு வந்து இருக்குது. அதனால் இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ஐட்டம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் ஒரு பார்ட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா இது ஒரு ஸ்டார்டராக கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மோர் வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். ஒரு லஸ்ஸி இல்லைன்னா லஸ்ஸினா ஜென்ரலாக சுகர் போட்டு பண்ணுறது, பட் இதில் வந்து சுகர் கிடையாது. ஒரு வெரைட்டியான ஒரு மோர், ஒரு கூலர். ஸோ இதை வந்து நான் சொரக்காய் மின்ட் கூலர் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த சொரக்காய் மின்ட் கூலர் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம். சுரக்காய் மின்ட் கூலர் செய்ய தேவையான பொருட்கள்: சுரக்காய் தோல் சீவி பொடியாக நறுக்கியது அரை கப், தயிர் அரை கப், புதினா இலைகள் கால் கப், உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகாய் அரை துண்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் இந்த மோர் பண்ண போகிறோம். சாதாரணமாக வீட்டில் பசங்களாகட்டும் பெரியவங்களுமே கூட நிறைய பேர் சொரக்காய் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ சொரக்காயை வந்து எப்போவுமே ஒரு மோர் குழம்புலையோ ஒரு சாம்பார்லேயோ இல்லை ஒரு கூட்லேயோ தான் நிறைய போடுவோம். பட் இதை மாதிரி நம்ம பண்ணும்போது அதோடைய பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு மொத்தமாக கிடைக்குது. சொரக்காய் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதில் சொரக்காய் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு டீஹைட்ரேட் ஆகும்போது, உடம்பு ரொம்ப நீர் சத்து கம்மி ஆகும்போது சொரக்காய் நம்ம டயட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த டீஹைட்ரேஷனை போக்குது. அது மட்டும் இல்லாமல் உடம்புல இன்ஃப்ளமேஷன் இருந்ததுன்னா, வீக்கங்கள் இருந்ததுன்னா சொரக்காய் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் சொரக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் சொரக்காய் வந்து நம்ம ரெகுலர் டயட்டில் சேர்க்கறது வந்து நல்லது. ஆயுர்வேதா படி பார்த்தீங்க அப்படின்னாலுமே வந்து சொரக்காயை வச்சு நிறைய ரைத்தாஸ் பண்ணி அவங்க வந்து கூட்டுக்கு பதிலாக அந்த ரைத்தாவை வந்து ஒரு டிஷ்ஷோட சர்வ் பண்ணி நிறைய பேர் இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த ரீஹேப் இதுக்கு போகிறாங்க, ரிட்ரீட் அப்படின்னு சொல்கிறாங்க, ஹெல்த் ரிட்ரீட். அந்த ஹெல்த் ரிட்ரீட்டுங்கிறது இந்த மாதிரி ஒரு ஆயுர்வேதிக் ஸ்பாவோ இல்லை ஒரு யோகா ஸ்பாலேயோ போயிட்டு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தங்கிட்டு அங்கே வந்து என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஃபுட்டு தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து காய்கறிகள் இல்லைன்னா மில்லட்ஸ் அந்த மாதிரி ரொம்ப வந்து வேக வச்ச கார்போஹைட்ரேட் நிறைய இருக்கக்கூடிய மாதிரி ஃபுட்டு இல்லாமல் இந்த மாதிரியான ஹெல்த் பெனிஃபிட் நிறைய இருக்கக்கூடிய சொரக்காய், வெள்ளரிக்காய் அந்த மாதிரியான ஃபுட்டை வந்து வேக வச்சோ இல்லைன்னா வேக வைக்காமல் அப்படியே பச்சையாவோ இந்த மாதிரி பச்சையாக நீங்கள் சொரக்காய் எடுத்துக்கிறீங்கன்னா வாரத்தில் ஒரு வாட்டி எடுத்துக்கோங்க, டெய்லி எடுத்துக்க கூடாது, எடுத்துக்க வேண்டிய அவசியமும் இல்லை. சொரக்காயை வந்து காலையில டைமில் இந்த மாதிரி ஒரு பட்டர் மில்க் எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிங்க அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து மார்னிங் டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு லெவன் ஓ கிளாக் டைமில் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, பசிக்குது அப்படிங்கிற மாதிரி டைமில் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு லஞ்சோ ஒரு டின்னரோ வச்சுருக்கீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து இந்த சொரக்காய் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. தைராய்டு இருக்கிறவங்க எனி ஒயிட் வெஜிடபிள் ஜென்ரலாக அவாய்ட் பண்ணுறது, any food that is white in colour avoid பண்ணுறது பெட்டரும்பாங்க. அதனால் அவங்க இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மீதி பேர் வந்து ஹெல்த்தியாக இருக்கக்கூடியவங்க வந்து தாராளமாக இதை வந்து டயட்டில் ரெகுலராக சேர்த்துக்கலாம். டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா அல்சர். அல்சர் இருக்கக்கூடியவங்க வந்து வாரத்தில் அட்லீஸ்ட் ரெண்டு வாட்டி நீங்கள் சொரக்காய் சேர்த்துக்கலாம். பச்சையாக சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா கொதிக்கிற தண்ணியில் அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஜஸ்ட் சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து கிரைண்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பச்சையாக தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. இதுவுமே வந்து ஒரு வெள்ளரிக்காய் மாதிரியான ஒரு கோடு வெரைட்டி தான். இது எல்லாமே வந்து அந்த பூசணிக்காய், வெள்ளரிக்காய் இது எல்லாமே ஒரு கோடு வெரைட்டியான ஒரு இதுதான். அப்படிங்கும்போது இதில் வந்து நீங்கள் ராவாக சாப்பிட்றதால எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, ஹெல்த்துக்கு வந்து நல்லது தான். அண்ட் இது வந்து நான் சொன்ன மாதிரி டீஹைட்ரேஷனை கட் பண்ணும்.
டைஜஷனை இன்க்ரீஸ் பண்ணும், கான்ஸ்டிபேஷனை ரிலீவ் பண்ணும். எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிங்க அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அல்சர் இருக்குது அப்படின்னா பச்சை மிளகா சேர்க்காதீங்க. பச்சை மிளகா மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு துளி வேணால் நீங்கள் மிளகுத்தூள் வேணால் சேர்த்துக்கலாம், ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக. இல்லைனா கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க ஒரு ஃப்ளேவருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த சொரக்காய் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூடவே புதினா இலை புதினா இலை சேர்த்துட்டு ஃபுல்லாக கூட போட்டுக்கலாம். ஒரு அரை பச்சை மிளகா, காரம் ரொம்ப எடுத்துக்க முடியாது அப்படின்னா ஹாஃப் பச்சை மிளகா தேவையில்லை. பட் உங்களுக்கு காரம் விருப்பம்னா நீங்கள் பாதி பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றுலேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர், இதையும் இதில் சேர்த்துடுறோம். தண்ணி ஊற்றாமல் இதை ஃபஸ்ட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும்னா தயிர் சொரக்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். தயிர் மட்டும் போட்டு அரைங்க, தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் திருப்பி போட வேண்டாம், அப்புறம் எல்லாம் தெறிக்கும் நம்மளுக்கு. அதனால் வாட்டர் இதுலேயே ஊற்றிட்டு இதுலேருந்து அப்படியே நீங்கள் வந்து எந்த கிளாஸில் சர்வ் பண்ண போகிறீங்களோ அந்த கிளாஸ்க்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இல்லை பெரிய ஜூஸர் பிளெண்டரில் போடுறீங்க அப்படின்னா நல்லா நிறைய பண்ணிவிட்டு ஒரு ஜக்கில் ஊற்றி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் நீங்கள் குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ ரிஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். அதே சமயம் வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்சர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அல்சர் இருக்குது, இப்போ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் ஏதாவது இருக்குன்னா பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிவிடுங்க. புதினா போட்டுக்கோங்க, கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. கொத்தமல்லி சேர்த்தாலும் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. காலா நமக் சேர்த்துக்கலாம். காலா நமக் போட்டிங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். சாட் மசாலா போடலாம், இல்லைன்னா ஜீரகம் போடலாம். இது வந்து நம்மளுடைய விருப்பம் தான். நம்மளுக்கு வேறு வேறு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக கருஞ்சீரகம், காலா நமக் இது ரெண்டும் போட்டிங்கன்னா அப்போ வந்து அது கொஞ்சம் ஒரு சாட் ஃப்ளேவருடைய டேஸ்ட் வரும் உங்களுக்கு. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். எந்த கிளாஸில் நம்ம சர்வ் பண்ண போகிறோமோ அதில் ஊற்றிடலாம்.
கொஞ்சம் அந்த சொரக்காய் வந்து பீசஸாக வந்ததுன்னா நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. சின்ன சின்ன துண்டாக அந்த சொரக்காய் இருந்ததுன்னா அதனால ஒன்றும் தப்பில்லை. இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி பீசஸ் வர வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நல்லா கிரேட் பண்ணிவிட்டு நல்ல மையாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சொரக்காயை அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மோர் பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணலாம். ஸோ இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சொரக்காய் பட்டர் மில்க், இந்த சொரக்காய் கூலர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, நிறைய பேருக்கு வந்து சரியான தூக்கம் இருக்காது. அந்த மாதிரி ஸ்லீப் டிஸார்டரை வந்து போக்கக்கூடிய தன்மை வந்து சொரக்கால இருக்குது. சொரக்கால மட்டும் இல்லை, எந்த மாதிரியான ஒரு தண்ணி வெஜிடபிள், சொரக்காய், சவ் சவ், பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய், அந்த மாதிரியான வாட்டரி வெஜிடபிள்ஸ்க்கு வந்து தூக்கமின்மை பிரச்சனையை வந்து போக்கக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா யூடிஐஸ், நிறைய இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடியவங்க வந்து சொரக்காயை வந்து அவங்க டயட்டில் நிறைய சேர்த்துக்கிட்டா நல்லது. வேக வச்ச சொரக்காவோ இல்லை கூட்டோ இந்த மாதிரி பட்டர் மில்கோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து சொரக்காயை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா kidney disorders and urinary tract infections இருக்கக்கூடியவங்களுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்றைக்கி வந்து நல்ல ரொம்ப ரொம்ப ரிஃப்ரெஷிங்கான ஒரு சொரக்காய் மின்ட் கூலர் ரெடி பண்ணியிருக்கோம். அது கூடவே ஒரு ரஸ்க் ப்ருஷெட்டாவும் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இதெல்லாமே வந்து வெயில் காலத்துலேயும் ஹெல்ப் பண்ணும். இப்போ இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான காலகட்டத்தில் பசங்களுக்காகட்டும் அடல்ட்ஸ்க்காகட்டும் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய டிப்ரெஷனும் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் தவிர்க்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரியான கூலிங்கான, ரிஃப்ரெஷிங்கான, ஹைட்ரேட்டிங்கான ரெசிபீஸ் தேவை. ஸோ ஆயிலி ரெசிபீஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹைட்ரேட் பண்ணக்கூடிய நல்ல ரெசிபீஸ், நரிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ரெசிபீஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே இது பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸோட உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறது சுஷீலா ராஜசேகர். Thank you.